ரோஜா செடிக்கு ஏன் கவாத்து பண்ணணும், ரோஜா செடியை எப்படி கவாத்து பண்ணணும், அண்ட் அதுதாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அண்ட் இது பண்ணுறது மூலமாக உங்கள் ரோஜா செடியை கண்டிப்பாக நீங்கள் காப்பாற்ற முடியும். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நான் உங்கள் Sakthivel, Sakthivel organic garden சென்டருக்காக. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்காக வந்து சேரும். வியூவர்ஸ், எல்லா ரோஜா செடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் சீசனில் கவாத்து பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் சம்மர் டிப்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஆரோக்கியமாக இருக்கிற செடி நல்லாவே ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு ரெண்டு செடிகளுக்கு இந்த ஃபுல் ஹேர் கட், அதாவது இந்த ஃபுல்லாக வந்து கவாத்து பண்ணுற மாதிரி வந்து தேவைப்படலாம். அந்த செடிகளுக்கு மட்டும் இதை நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். ஆனால் இந்த பண்ணுற வழிமுறை எப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ரோஜா செடிக்கு இந்த கவாத்து பண்ண வேண்டிய நிலைமை கண்டிப்பாக வரும். இது ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாங்க. ஜென்ரலாக ஒரு ஹேர் கட், சம்மர் கட் அப்படின்ற மாதிரி. ஜென்ரல் ஹேர் கட்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக பழுத்த இலைகள், காஞ்ச இலைகள்லாம் கட் பண்ணி விட்டே வாங்க. காஞ்ச ஸ்டெம் எல்லாமே கட் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் சாதாரணமாக வந்து மெயின்டெனன்ஸ்க்காக நம்ம பண்ணுற ஒரு கவாத்து ப்ரூனிங். இப்போ பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சம்மர் கட். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த செடி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்போ காட்டிகிட்டு இருக்க மாதிரி தான். உங்களுக்கு இலைகள் எல்லாமே காஞ்சு போயிருக்கும், பூக்கள் எல்லாமே உதிர்ற ஸ்டேஜில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து செடி ரொம்ப சாகிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா இந்த ஃபுல் ப்ரூனிங் வந்து அப்போ தான் ஃபுல் கவாத்து பண்ணுறது வந்து அப்போ நீங்கள் பண்ணும்போது ஓரளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் இது எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செடியை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எதுவும் பச்சை இலைகள் இருக்கக்கூடாது. பச்சை இலைகள் இருந்துச்சுன்னா அதை விட்டுடுங்க. உங்கள் செடியில் ஓரளவுக்கு பச்சைத்தன்மை இருக்குது, இலைகள் பச்சை இலைகள் இருக்குன்னா தயவு செஞ்சு அதை கட் பண்ணாதீங்க. வெறும் காஞ்ச இலைகளை மட்டும் கட் பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி காஞ்ச ஸ்டெம்ஸ் எல்லாமே கட் பண்ணிட்டு வாங்க. பச்சையாக இருக்கிறதுல எதுலேயுமே கை வைக்காதீங்க. இப்போ வந்து பூக்கள் எல்லாமே நான் ஃபஸ்ட் கட் பண்ணிடுறேன். பூக்கள்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்தது காஞ்ச ஸ்டெம்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு காஞ்ச ஸ்டெம்ஸையும் கட் பண்ணிடுறேன். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சாணி வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருந்ததுன்னா அந்த சாணம் எடுத்து நீங்கள் வந்து அந்த கட் பண்ண அந்த ஸ்டெம்மில் இருக்குல்ல அந்த இடத்துலலாம் நீங்கள் கார்னரில் நீங்கள் வச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு சாணம் கிடைக்கல, ஸோ அதனால் நான் அதை நான் பண்ணலை. அடுத்தது என்ன பண்ணணும் வந்து பார்த்திங்கன்னா, மண்ணை நல்லா கிளறி விடுங்க. மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது பயிரூக்கிகள் நீங்கள் ஊற்றலாம். என்ன பயிரூக்கிகள் ஊற்றலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வாழைப்பழத்துலேருந்து நம்ம பண்ணுற என்சைம் மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதை நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அது டாப் ரைட் கார்னரில் இருக்கும், இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நான் பண்ணது வந்து இப்போ நான் வந்து இதில் ஊற்றுறேன். ஸோ இதை வடிகட்டிட்டு இந்த தண்ணியை மட்டும்தான் நான் ஊற்றுறேன். இந்த வாழைப்பழ தோலை வந்து இதில் நான் போடல. ஏன்னா சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா எறும்போட தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வாழைப்பழ தோலில் இருக்கிற ஸ்வீட்னஸ்க்காக எறும்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை நான் மக்க வச்சு தான் நான் வந்து இதை போட போகிறேன். அந்த தண்ணியை மட்டும் இதில் நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் கிடைக்காத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம் கொடுக்கலாம், இல்லை வந்து சீவிட் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கலாம், இல்லை கம்போஸ்ட் டீ எப்படி மேக் பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருக்கேன், அது மாதிரியும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பயிரூக்கிகள் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் கொடுத்துக்கிட்டே வாங்க.
முடிஞ்சதுன்னா இது மேலே வந்து பிளாஸ்டிக் கவரோ ஏதோ போட்டு மூடி வைங்க. நான் அதை பண்ணல, ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஷேட் நெட்டுக்கு கீழே வச்சுருக்கேன். ஸோ ஷேட் நெட்டுக்கு கீழே தான் நீங்கள் வைக்கணும். நீங்கள் ஓரளவுக்கு நிழல் பகுதியில் தான் வைக்கணும். கவாத்து பண்ணிவிட்டு டேரக்ட் சன்லைட்டில் கவாத்து பண்ணிட்டு வச்சிங்கன்னா செடியை ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு கருகி போயிடும். வெறும் குச்சி மட்டும் தான் நின்றுட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கவாத்து பண்ணிவிட்டு நீங்கள் மேலே கவர் போட்டு மூடி வைங்க ஓரளவுக்கு நிழல் பகுதியில். அப்படி இல்லைனா நீங்கள் ஷேட் நெட்டு கீழே வைக்கலாம். ஷேட் நெட் வந்து ரொம்பவே சீப்பாக இருக்குங்க. அது ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது. இந்த ஷேட் நெட் பற்றின ஒரு ரிவ்யூ வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ அதை நாங்கள் சம்மர் டிப்ஸ் ஃபைவ்ன்ட்டு நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரோஜா செடியை வந்து கவாத்து பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து செடி வந்து திருப்பி புது துளிர்கள் விட்டு நல்லாவே உங்களுக்கு வரும். அண்ட் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பண்ணியிருந்து அவங்க செடி வந்து புதுசாக துளிர் விட்டு நல்லாவே வந்துட்டுருக்கு. அண்ட் அந்த மாதிரி உங்கள் செடிகளும் வளரணுமா இந்த மாதிரி பண்ணுங்கள். அண்ட் கவாத்து வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா செடிகளுக்கும் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. இதுதான் மெயின் டிஸ்க்ளைமர். நீங்கள் உங்கள் செடி வந்து எனக்கு பூக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து சரியாக எனக்கு வந்து துளிர்கள் வர மாட்டேங்குதுன்ட்டு போய் கவாத்து பண்ணிடாதீங்க. அண்ட் அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிப்ஸ் நம்ம வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் பிளேலிஸ்ட்டுன்னு இருக்கும். அதில் இருக்கிறதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு புது துளிர்கள் எல்லாமே வரும். இது உங்களுக்கு செடி வந்து சாகிற ஸ்டேஜில் இருக்குது, சாகக்கூடாது அப்படின்னா இந்த கவாத்து பண்ணுங்கள். பச்சை இலைகள் எதுவுமே ரிமூவ் பண்ணாதீங்க. பச்சை இலைகள் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட ஒரு பிளாக் ரோஸ் பிளான்ட் பார்த்துட்டு இருப்பீங்க இப்போது. அண்ட் இது ரொம்பவே அழகாக வந்துட்டு இருக்கு. இந்த பிளான்ட்டை நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் என்னோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஏழு எட்டு மாதமாக எனக்கு வந்துட்டு இருக்கு. சூப்பராகவே எனக்கு பூ பூத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் கண்டினியூஸாக பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். அண்ட் இந்த மாதிரி உங்கள் ரோஜா செடிகள் பூ போக்க இந்த டிப்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது கூட சம்மர் டிப்ஸும் மறக்காமல் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அண்ட் நம்ம டெலிகிராம் குரூப்லேயே நிறைய ஆர்டிகல்ஸ் இது சம்மந்தப்பட்டது நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ விருப்பப்பட்டீங்கன்னா நீங்களும் அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களை இணைச்சிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கும் லிங்க் கொடுத்துருக்கேன். அண்ட் நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Until then, bye from your gardener Sakthivel. Have a happy gardening day.